கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 8வது வசனம். John chapter 3 verse 8. காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறதென்றும் இன்ன இடத்துக்கு போகிறதென்றும் உனக்கு தெரியாது. ஆவியினால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்றார். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நிக்கதேமுக்கு இன்னொரு உதாரணத்தை காட்டி கொடுக்கிறார். நீ மாம்ச பிரகாரமா பிறக்கிறோம், மாம்சமா இருப்ப. இந்த மாம்சத்துக்கான காரியத்தை உன்னை சொல்றேன். உன்னால காத்த பார்க்க முடியுமா? முடியாது. நம்ம ஒருவராலையும் காற்று எங்கிருந்து வருதுன்னு தெரியாது, எப்படி போகுதுன்னு தெரியாது. ஆனா காற்றினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை நாம் காண முடியும். Nobody can see the wind. நம்மளால பார்க்க முடியாது. அப்ப என்ன சொல்றாருன்னா, அதை போலதான் இது பிரசங்கியினுடைய புஸ்தகம் 11வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து எடுத்து சொல்றார். ஆவியின் வழி இன்னதென்றும் கர்ப்பவதியின் வயிற்றில் எலும்புகள் உருவாகும் விதம் இன்னதென்றும் நீ அறியாது இருக்கிறது போலவே எல்லாவற்றையும் செய்கிற தேவனுடைய செயல்களை நீயும் அறியாய். இது நிக்கதேமுக்கு தெரியும். ஏன்னா ஆவியின் வழின்னு என்னன்னு உனக்கு தெரியாது, இது காற்றினுடைய வழி தெரியாது. அது போல உனக்கு ஆவியின் வழி என்ன, ஆவியினால பிறக்கிறது என்னங்கிறது தெரியாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த இயற்கை சுபாவம் உள்ள மனிதனுக்கு அது தெரியறதில்லை. 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 14வது வசனம் பார்க்கிறோம். ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும், அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான். என்ன, உங்களுக்கு ஆவிக்கு அடுத்த காரியங்கள் தெரியறதில்ல. ஆண்டவர் என்ன, அவருக்கு என்ன சித்தமோ அதை செய்கிறார். எப்படி காற்று அதனுடைய திசையின்படி போகுதோ அது போலதான் ஆவியானவர் செய்யக்கூடிய காரியம். ஏன்னா அந்த ஆவியின் வரங்களை குறித்து சொல்லும்போது 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 11வது வசனத்துல சொல்லும்போது, இவைகள் எல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து நமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். அப்ப என்னன்னா, மனுஷனுடைய காரியங்கள் பூராமே மனுஷ சித்தத்தினால் நடக்குது. ஆனா அதுலயும் மாம்ச பிரகாரமான காரியங்கள் உனக்கு தெரியாது. அதுபோல ஆவிக்குரிய காரியங்களும் ஆவி எங்க வருது எப்படி போகுதுங்கிறது உனக்கு தெரியாது. அது போலயே ஆவியினால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படித்தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி இங்க ஆண்டவர் அதை குறிச்சு சொல்றாரு. அதனால நம்ம எப்படிப்பட்ட மக்களா இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வசனத்திலிருந்து எப்படி புரிஞ்சு கொள்ள முடியும்னா, இது தேவன் அவருக்கு விருப்பமான காரியங்களை செய்கிறாரு. அதை அறிந்து கொண்டு அதை புரிந்து கொண்டு தேவனுடைய வழியில நடக்கக்கூடிய மக்களாய் நாம் இருக்க வேண்டும். 1 யோவான் 4:13 பாருங்க. அவர் தம்முடைய ஆவியில் நமக்கு தந்தருளினதினாலே நாம் அவரிலும் அவர் நம்மிலும் நிலைத்திருக்கிறதை அறிந்திருக்கிறோம். என்ன, ஆவியானவர்னால பிறந்ததுனால நாம் அவருக்குள் நிலைத்திருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது தெரியலன்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், ஆவியில நிலைத்து நிற்க மாட்டோம். 1 யோவான் 5:4 பாருங்க. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். என்ன, நம்ம இந்த உலகத்துல பிறக்கல, நம்ம தேவனால் பிறப்பதனால உலகத்தை ஜெயிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்ப என்னன்னா, நமக்கு நிறைய காரியங்கள் நமக்கு தெரியாது. ஆனா நம்ம தேவனால் பிறப்பதனால, தேவ ஆவியினால் பிறப்பதனால தேவனுக்கு அடுத்த காரியங்களை புரிந்து கொண்டு தேவனுக்கு அடுத்த காரியங்களாக நம்ம செய்கிறோம். அதனாலதான் இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு, நிக்கதேமுவே, உனக்கு காற்று எப்படி வருது எங்க போகுதுன்னு தெரியாது, அதற்கான இஷ்டமான இடத்துல போகுது. ஆனா நீ என்ன அதனோட சத்தத்தை கேட்கிற, ஆனா எப்படி வருது எப்படி போகுதுன்னு தெரியல. அதுபோல ஆவியில பிறக்கிற மக்களும் அப்படித்தான். அப்ப இன்றைக்கு இதை செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க என்ன புரிஞ்சு கொள்ளணும், எனக்கு நிறைய காரியங்கள் தெரியாது. நம்ம பார்க்கிற இந்த உலகத்துல நடக்கக்கூடிய காரியங்களே நம்மளால விளங்கி கொள்ள முடியாது, நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. ஆனா ஆவியானவர் நமக்குள்ள வரும்போது அவர் ஆவிக்கடுத்த காரியங்களை, தேவனுக்கு அடுத்த காரியங்களை நமக்கு சொல்லிக் கொடுப்பதன் மூலமா நம்ம அதை புரிந்து கொண்டு அதற்கேற்றவர்களாய் நம்மளால வாழ முடியும். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, நிறைய நேரங்கள்ல நாங்க எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய படிப்புகள், எங்களுடைய யோசனைகள் தேவ ஆவியானவருடைய வழி நடத்துதலுக்கு இடைஞ்சலாய் வருவதை நாங்கள் நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம் ஆண்டவரே. அதனால இந்த நாள்ல நாங்க எங்களை முழுமையாய் ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே. எந்தெந்த பகுதியில ஆண்டவரே நாங்கள் புரிந்து கொள்ள முடியாததினால் கீழ்ப்படியாதபடி இருந்தால் தயவாய் மன்னித்து ஆண்டவரே உம்முடைய வசனத்திற்கு கீழ்ப்படிந்து ஆவியானவருடைய வழிநடத்துதலின்படி வாழ எங்கள் தேவன் எங்களுக்கு ஒரு இரக்கம் பாராட்ட வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம். ஆமேன்.